விழித்திடுவோம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மளோடு இணைந்திருப்பது தமிழர் விடி விடியல் கட்சி பொறுப்பாளர் சேமா சந்தனராஜ் பாண்டியன் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கங்க.
அருந்ததியர்களுக்கான மூணு சதவீத உள்ளிட ஒதுக்கீட்டை ரத்து செய்ய கோரி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சென்னையில் நடத்திய பேரணியில் நீங்கள் விமர்சனம் செய்து முகநூலில் பதிவு செய்துள்ளீர்கள். காரணம் தெரிந்து கொள்ளலாமா? அதை பற்றி.
விழித்திடுவோம் சேனலுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளும் இந்த கேள்வியை கேட்டதற்கு பாராட்டுதலும் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அருந்ததிய உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய கோரி சென்னையில் ஆயிரக்கணக்கான பேரை அழைத்து சென்று பேரணி ஆர்ப்பாட்டம் செய்துள்ளார்கள். அது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருத்தத்திற்குரியது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் அடுக்கு மூட்டையில் அடிமுட்டையாக இருக்கும் அருந்ததியர் சமூக மக்கள் வாழ்வில் உயர்நிலை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆய்வு செய்து உள் இடஒதுக்கீட்டை அளித்துள்ளார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பல காலகட்டங்கள் கடந்து பல ஆய்வுகள் செய்து பல மாநிலங்களின் தீர்ப்புகளை கடந்து உச்சநீதிமன்றம் ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அந்த தீர்ப்பை வரவேற்க வேண்டும், அதுதான் நியாயமானதாக இருக்கும். ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தற்பொழுது வட மாவட்டங்களில் பறையர் சமூக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், தென் மாவட்டங்களில் தேவேந்திரகுல வேளாண் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று இரு சமுதாய மக்களையும் ஒன்று சேர்த்து பேசும் வகையிலும் அருந்ததி சமூக மக்களை தனியாக பிரி பிரித்து அவர்களை அவர்கள் மீது வன்மம் செலுத்த வேண்டிய சூழல் ஏன் வந்தது என்பது என்னுடைய கேள்வி. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில், கும்பகர்ண உறக்கத்தில் இருந்தாரா என்பதுதான் கேள்வி. அல்லது ரஜினிகாந்த் போன்று இமயமலையில் போய் அங்கே போய் யாகம் செய்தாரா என்பதுதான் கேள்வி. இத்தனை வருட காலமாக ஆட்சியில் இருந்து கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியில் இருந்து கொண்டு, சட்டமன்ற உறுப்பினர் இருந்து கொண்டு மௌனம் சாய்த்த டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தற்பொழுது அருந்ததியர் சமூக மக்கள் மீது ஏன் வன்மத்தை திணிக்கிறார் என்பதுதான் என்னுடைய கவலையாகவும் கேள்வியாக இருக்கிறது. தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளி பசுபதி பாண்டியன் தூத்துக்குடி துறைமுகத்தை கையடக்கத்தில் வைத்து தொழிலாளர்கள் பிரச்சனையை தீர்வு கண்டு ஆய்வு செய்த தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன் அவர்கள் பட்டியலின வெளியேற்றத்தை விரும்பினாரே தவிர, ஆனால் எக்காலத்திலும் அருந்ததியர் சமூக மக்கள் மீது எந்தவித வன்மத்தையும் திணிக்கவில்லை. அதற்கு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், தமிழ் புலிகள் கட்சியை ரெண்டாயிரத்தி பதினேழில் தொடங்குகிற பொழுது தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன் அவர்கள் அந்த கட்சியை தொடங்கி வைத்து ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். இன்று பசுபதி பாண்டியன் அவர்கள் உயிரோடு நம்மிடம் இருந்திருந்தால் பட்டியல் வெளியேற்றத்தை மட்டும் அவர்கள் வற்புறுத்தி இருப்பார்களே தவிர, ஆனால் ஒரு காலத்திலும் ஒருபோதும் அருந்ததியர் சமூக மக்கள் மீது வன்மத்தை திணிப்பதற்காகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பேர் நடத்தி அதே போன்ற செயல்களில் கிருஷ்ணசாமி போன்று இழிவான செயல்களில் செயல்பட மாட்டார் என்பது என்னுடைய கருத்தாகவும், பசுப்பாண்டியன் அவர்கள் அவர்களோடு அரசியல் பயணத்தில் மேற்கொண்ட காரணத்தினாலும் அவர்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கையினாலும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறேன். அதுபோல ஜான் பாண்டியன் அவர்களும் பட்டியல் வெளியேற்றத்தை விரும்புகிறாரே தவிர ஒரு காலமும் அருந்ததியர் சமூக மக்கள் மீது எந்தவித வன்மத்தை திணிக்கவில்லை. நீங்கள் வேண்டுமென்றால் பட்டியல் வெளியேற்றத்தை வெளியே வாருங்கள், அல்லது தேவேந்திர குல வேளாளர் அறிவிப்பு எங்களுக்கு வெளியே வேண்டும் போராட்டம் செய்யுங்கள். ஆனால் உள் இடஒதுக்கீடு பெற்றுக்கொண்ட அருந்ததியர் சமூக மக்கள் மீது ஏன் வன்மத்தை திணிக்கிறேன் என்பது என்னுடைய கேள்வி. அவர்கள் மீது வன்மத்தை திணிப்பதால் உங்களுக்கு அரசியல் லாபம் என்ன என்று நீங்கள் கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்ல வேண்டும். இதை நான் முகநூலில் பதிவு செய்தால் என்னை கமாண்டில் வந்து டே என்கிறான், வாடா என்கிறான், போடா என்கிறான், நீ வாய்வீச்சு பேசக்கூட இருக்கிறான். ஆனால் என்னுடைய அகராதியினை திருப்பி பார்க்க வேண்டும். கமாண்டில் வருவர்கள் நாகரிகமாக பேச வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதற்கு தக்க பதில் கொடுக்கப்படும். நான் ஒரு அரசியல் கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு முறையில் மௌனமாக எனது பதிவை நான் செய்து கொண்டிருக்கிறேன். பதிவு செய்வது ஜனநாயக உரிமை. ஆனால் சாதி வெறி பிடித்த, திமிர்வாதம் பிடித்த, அரசியல் பற்று இல்லாமல் சாதி பற்றோடு கமாண்ட் செய்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அருந்ததியர் சமூக மக்கள் மீது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வன்மத்தை திணித்தால் அதற்கு எதிராக தமிழ்நாட்டில் கலவரம் வெடிக்குமோ என்கிற ஐயப்பாடும் எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு எதிராக அருந்ததியர் சமூக மக்கள் ஒரு பேரணி நடத்தினால் எப்படி விளைவு வரும்? ஆகையால் தமிழ்நாடு அரசு இதை கண்டு காணாமல் இருக்கக்கூடாது. டாக்டர் கிருஷ்ணசாமி அழைத்து பேசி இதற்கு ஒரு சமரச தீர்வு காண வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர் மீது வழக்கு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.